தெரியுமா உங்களுக்கு? எப்போதும் காற்று வீசும் திசையிலேயே தலை வைத்து படுக்கும் மிருகம் நாய். கத்தரிக்காயின் தாயகம் இந்தியாதான். பிரேசில் நாட்டு தேன் கசக்குமாம். முன்னாள் இந்திய ஜனாதிபதியாகிய அப்துல் கலாம் சிறந்த வீணை கலைஞரும் ஆவார். உலகில் இருபத்தாறு நாடுகளில் கடற்கரை இல்லையாம். தாய்லாந்து நாட்டில் மீன் சண்டை ஒரு பிரபலமான விளையாட்டு. உலகிலேயே அதிகமாக சேமிப்பவர்கள் சிங்கப்பூர் மக்கள்தான். பசுக்களின் பாதுகாப்பு சட்டம் கொண்டுள்ள ஒரே நாடு இந்தியா. சைகை மொழியை கண்டுபிடித்தவர் ஆல்பே சார்லஸ் மைக்கேல், பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். மனிதர்களின் புருவத்தில் சராசரியாக ஐநூற்றி ஐம்பது முடிகள் இருக்கும். அணுசக்தி தயாரிக்க உதவும் மூலப்பொருள் யுரேனியம் மற்றும் தோரியம் ஆகும். வெலிங்டன் கோப்பை படகு போட்டி விளையாட்டுடன் தொடர்புடையது. உலகின் வருமான வரி இல்லாத நாடு சவுதி அரேபியா. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் பல மொழி நூல்களும் கையெழுத்துப் பிரதிகளும் ஓலைச்சுவடிகளும் உள்ளன.